ஜீ தமிழ் சரிகமப நிகழ்ச்சியில இலங்கையை சேர்ந்த Kilmisha உதயசீலன் வந்து டைட்டில தட்டி தூக்கியிருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். இந்த தடவை சரிகமப நிகழ்ச்சியில வந்து அஷானி தான் டைட்டில் வின்னர் ஆவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு வந்து இருந்துச்சு. ஏன்னா இவங்க வந்து இந்த ஜீ தமிழ் நிகழ்ச்சியில வந்து பங்கேற்கிறதுக்கே ரொம்ப கஷ்டப்பட்டு வந்தாங்க. அப்படி இருக்கும்போது இவங்க இறுதி போட்டிக்கு வந்து செலக்ட் ஆகல அப்படின்னோடனே எல்லாருமே ரொம்ப வருத்தத்துல வந்து இருந்தாங்க. என்னப்பா அஷானி இவ்வளவு தூரம் வந்துட்டாங்க, ஃபைனலிஸ்ட் ஆயிருவாங்க அப்படின்னு நினைக்கும் போது இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இலங்கை மக்கள் எல்லாருமே ரொம்ப சோகத்துல வந்து இருந்தாங்க. இப்படி இருக்க சமயத்துல அந்த ஒரு சோகத்தை வந்து ஈடுகட்டுற மாதிரி இந்த சரிகமப லிட்டில் சாம்பியன்ஸ் நிகழ்ச்சியில வந்து இலங்கை யாழ்ப்பாணத்தை சேர்ந்த Kilmisha உதயசீலன் வந்து டைட்டில தட்டி தூக்கியிருக்காங்க. இவங்களுக்கு வந்து 10 லட்ச ரூபாய் பரிசு தொகை வந்து கொடுத்துருக்காங்க. இதை வந்து பார்த்தவொடனே இலங்கை மக்கள் வந்து குஷியாகி, பரவாயில்ல அசானி வந்து ஃபைனலிஸ்ட் ஆனா கூட பரவாயில்ல, இன்னொரு இலங்கை பெண் வந்து டைட்டில் வின்னர் ஆயிட்டாங்க, இது போதும் எங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள அந்த அளவுக்கு பயங்கரமா பாராட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த Kilmisha உதயசீலன் தான் வந்து வின் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணாங்க. ஏன்னா இவங்களோட பாடல்கள் எல்லாமே அந்த அளவுக்கு சூப்பரா வந்து இருக்கும். இது மட்டும் இல்லாம இவங்க பல இடத்துல மேடைகள்ல வந்து இலங்கையில நடந்த உள்நாட்டு போர் இதெல்லாம் வந்து பத்தி பேசி மக்களை வந்து அந்த அளவுக்கு வந்து கவர்ந்துட்டாங்க அப்படின்னு தான் வந்து சொல்லணும். இதனால இவங்க டைட்டில வந்து வின் பண்ணவுடனே இலங்கை மக்கள் எல்லாருமே இந்த ஒரு வெற்றியை பயங்கரமா வந்து கொண்டாடிட்டு வந்துட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லாம Kilmisha வந்து டைட்டில வந்து வின் பண்ணவுடனே சோசியல் மீடியால ஒரு போஸ்ட் ஒண்ணு போட்டிருக்காங்க. அதுல அவங்க என்ன மென்ஷன் பண்ணிருக்காங்கன்னா, என் மண்ணுக்கும் மண்ணுக்காக உயிர் நீத்த மறவர்களுக்கும் இந்த ஒரு வெற்றியை நான் சமர்ப்பணம் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு விஷயத்த வந்து போட்டிருக்காங்க. இந்த மாதிரி இந்த ஒரு போஸ்டை பார்த்துட்டு தாங்க எல்லாருமே ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி ஆயிட்டாங்க. பாத்தீங்களா எந்த மாதிரி போஸ்டை வந்து போட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு. இது மட்டும் இல்லாம Kilmisha வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த அளவுக்கு நான் டைட்டில் வின் பண்ணிருக்கேன்னா இதுக்கு காரணம் வந்து மக்களோட ஆதரவு தான். என்ன வந்து உங்க பிள்ளைகளா வந்து நினைச்சு இந்த அளவுக்கு எனக்கு ஓட் பண்ணி என்ன இந்த டைட்டில் வின் பண்ண வச்சிருக்கீங்க, அதனால நான் என்னைக்குமே வந்து இவ்வளவு தூரம் எனக்கு ஆதரவு கொடுத்த உங்க அனைவரோட பிள்ளைகளா நான் வந்து இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருக்காங்க. உண்மையிலே அவங்க வின் பண்ணது வந்து பல பேர்த்துக்கு வந்து சந்தோஷம் அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். இலங்கையில இருந்து வந்து இந்த அளவுக்கு திறமையோட தமிழக மக்கள் மனசுல வந்து இடம் பிடிச்சு டைட்டில வந்து வின் பண்ணிருக்காங்க அப்படின்னா இது உண்மையிலே பெரிய விஷயம். இது வந்து இன்னைக்கு இருக்கிற தலைமுறை பிள்ளைங்களுக்கு வந்து ரொம்பவே ஒரு எடுத்துக்காட்டா வந்து இருக்கும். திறமை இருந்தா வந்து போதும், அவங்களுக்காண்டி ஒரு இடம் கிடைச்சிச்சு அப்படின்னா கண்டிப்பா யாருமே வந்து சாதிக்கலாம் அப்படின்றதுதான் இன்னைக்கு வந்து Kilmisha எல்லாத்துக்குமே வந்து உணர்த்திருக்காங்க. அதே சமயத்துல நம்ம இலங்கை பெண்ணான அஷானியையும் வந்து பயங்கரமா பாராட்டி ஆனுங்க. ஏன்னா அவங்களுக்கு ஜீ தமிழ் மேடை கிடைக்கிறதுக்கே அவங்க அவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு ஆடிஷன் எல்லாம் வந்து டைரக்டா வந்து பார்ட்டிசிபேட் பண்ணாம அங்க உள்ள ஊர் மக்கள் எல்லாருமே வந்து சப்போர்ட் பண்ணி இந்த இடத்துக்கு வர்றதுக்கே அவங்க அவ்வளவு தூரம் வந்து கஷ்டப்பட்டிருக்காங்க. ஸோ அவங்களோட கஷ்டத்தை வந்து புரிஞ்சுக்கிட்டு ஜீ தமிழும் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பை கொடுத்து அந்த வாய்ப்பை அவங்க நல்லா வந்து பயன்படுத்தி இது வரைக்கும் வந்திருக்காங்க.
அதனால அவங்க இறுதிப் போட்டிக்கு வரலனா கூட வந்து பரவாயில்ல, இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு இந்த மேடையை வந்து இந்த அளவுக்கு பயன்படுத்திருக்காங்க பாத்தீங்களா, இதுக்கே அவங்கள வந்து பயங்கரமா வந்து பாராட்டி ஆகணும். அதனால வந்து பாத்தீங்கன்னா இவங்க ஃபைனலுக்கு வரலனா கூட அசானி வந்து தமிழக மக்கள் மனசுல வந்து ஜெயிச்சுட்டாங்க அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.